Saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். ஒரு சின்ன செய்தியை பற்றி தான் உங்ககிட்ட கொஞ்சம் சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, தமிழக இதில் வந்து டிஎன்பிஎஸ்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தேர்வாணை குழு ஒன்று இருக்குது, ஒரு வாரியம். அந்த இதுக்குடைய வேலை என்னென்னா, தமிழக அரசுக்கு தேவையான வேலையாட்களை வந்து தேர்வு செய்வாங்க. குரூப் 1, குரூப் 2, குரூப் 3, குரூப் 4 அப்படின்னு சொல்லி ஒரு 4 பிரிவுகளை இவங்க அப்பப்போ இதெல்லாம் பண்ணுவாங்க. இந்த அமைப்பு இதே மாதிரி வந்து தமிழக பாடநூல் நிறுவனம்னு ஒன்று இருக்குது. தமிழக கல்வி திட்டத்துக்கு தேவையான புத்தகத்தெல்லாம் தயார்படுத்துறது, அந்த திட்டத்தை வகுக்கிறது, அந்த கல்வி இதில் என்னென்ன சப்ஜெக்ட் எங்கெங்கே எந்தெந்த வகுப்பு இருக்கணும், இதெல்லாம் செய்யக்கூடிய இடத்துல யார் இருக்காங்கன்னா லியோனி, திண்டுக்கல் லியோனி, இந்த ஒரு கேடுகெட்ட ஆளை கொண்டு வச்சுருக்காங்க. அந்த ஆள் என்ன பண்ணிட்டு கிடக்காங்கன்னா, அந்த கிறிஸ்தவ மத வெறி இருக்குது பார்த்தீங்களா, அதை அவ்வளோத்தையும் அங்கே அமுல்படுத்திகிட்டே இருக்கார். எல்லாம் அந்த பாட புத்தகங்கள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, சின்ன குழந்தைகளுக்கு ஒரு முஸ்லீம்ங்கிறத ஒரு பையனை அடையாளப்படுத்துக்கு குல்லா வச்சு விட்டுறாங்க. ஒரு கிறிஸ்தவ பெண் அப்படிங்கிற மாணவி சிறுமி அப்படிங்கிற அடையாளத்துக்கு நிறைய கழுத்தில் வந்து சிலுவை தொங்க விட்டு அடையாளப்படுத்திடுறாங்க. ஆனால் ஒரு இந்து பையன் அப்படிங்கிறதுக்கு நெத்தியில் வந்து எதுவுமே இருக்காது, அந்த அடையாளமே இருக்கக்கூடாதுங்கிறதுல உறுதியாக இருக்காங்க. அப்போ கிறிஸ்தவங்கிறது தெரியணும், முஸ்லீம்ங்கிறது தெரியணும், ஆனால் இந்துங்கிறது மட்டும் தெரியக்கூடாதுங்கிறதுல உறுதியாக இருக்காங்க. இதே மாதிரி மன்னர்கள் காலத்தில் உள்ள எந்த இதுக்கு முன்னாடி தளபதிகள், வீரர்கள், வீரன் இப்படிப்பட்ட ஏதாவது ஒரு பழைய கதைகளை சுத்தி இது சொல்லக்கூடிய விஷயங்கள் வரும்போது அதில் அந்த அதுக்கு உரிய அந்த படங்களை வரையும் போது, ஓவியங்கள் தீட்டும் போது அதில் வந்து கண்டிப்பாக பட்டை தீட்டியிருப்பாங்க. ஏன்னா பழைய காலத்தில் மன்னர்கள் அப்புறம் வந்து வீரர்கள் எல்லோருமே போகிறதுக்கு முன்னாடியே முதல் சாமியை கும்பிட்டுட்டு பட்டை போட்டுட்டு போகிறது தான் நம்ம கலாச்சாரம், அந்த பண்பாடு, தமிழ் கலாச்சாரம் அது, அந்த நம்ம நாட்டினுடைய கலாச்சாரம் இது. அப்போ இது எல்லாமே அதில் இருக்கும். அவங்க எல்லா மன்னர்களுடைய நெத்திலையும் அந்த இந்து மத அடையாளங்கள் இருக்கும். அதே மாதிரி தான் வந்து போர் வீரர்களுடைய இது குடிமகனும் குடியானவனுடைய இதுலேயும் நெத்திலையும் அந்த இதெல்லாம் இருக்கும். ஆனால் இந்த கேடுகெட்ட இந்த திராவிடியா மாடல் ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த லியோனியை கொண்டு போய் அதில் வச்சு அதை அவ்வளோத்தையும் அழிச்சாச்சு. பாரதியாருக்கு நெத்தியில இருந்த குங்குமத்தை அழிச்சாச்சு. என்ன கொடுமை பார்த்தீங்களா? இந்த வெள்ளைக்காரனுக்கு காலை கழுவி குடிச்சிட்டு இருந்த கும்பலு கையில் ஆட்சியை கொடுத்தா என்ன நடக்குங்கிறது தான் இது சால சிறந்த பொருத்தமான ஒரு இது. இதே மாதிரி இன்னொன்று தான் நான் ஏற்கனவே சொன்ன அந்த டிஎன்பிஎஸ்சி, தமிழக அதாவது பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தேர்வு வாரியம், அந்த தேர்வு செய்யக்கூடிய இடத்துல அதில் கொண்டு போய் இந்த ஏற்காடை சேர்ந்த மரிய சூசை அப்படிங்கிற ஒரு பாதிரியாரை கொண்டு போய் அதில் உறுப்பினராக போட்டு வச்சுருந்தாங்க. அதாவது தமிழக அரசு தேர்வாணை குழு உறுப்பினராக மரிய சூசை அப்படிங்கிற ஏற்காடை சேர்ந்த ஒரு ரோமன் கத்தோலிக் பாதிரியாரை கொண்டு போய் போட்டு வச்சிருந்தாங்க. என்ன கர்மம்னு எனக்கு தெரியல. இது அப்படின்னா நீங்க வந்து அந்த ஆளு என்ன வேலை பார்ப்பாரு? மதத்தை பரப்புறதுங்கிறது அந்த ஆளுக்குடைய முழு நேர வேலை. அதுக்கு தான் அவர் படிச்சிருக்காரு, அதை தான் அவர் செய்துட்டு இருக்காரு. அவரை கொண்டு போய் நீங்க தேர்வாணைய குழுவில் வச்சீங்கன்னா எந்த எந்த வழிகள்லாம் கிறிஸ்தவனை வந்து வேலையில சேர்க்கணுமோ அதான் செய்வார். இப்பவுமே வந்து நீங்க பாருங்க, இந்த சமூக நீதி, சமூக நீதி, புண்ணாக்கு நீதி எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்கல்ல. தமிழகத்தில் உள்ள இந்துக்களுடைய எண்ணிக்கையை பாருங்க, 85% மேல வரும். ஆனா தமிழக அரசு அலுவலகங்களில் வேலை பார்க்குற இந்துக்களுடைய எண்ணிக்கையை எடுத்து பாருங்க, அங்க கிறிஸ்தவர்களுடைய எண்ணிக்கையை எடுத்து பாருங்க, அது எப்படியும் ஒரு 25-30% மேலே தான் இருக்கும். கன்னியாகுமரி மாவட்டத்தில் 50க்கு மேலே இருக்கு. இதே மாதிரி முஸ்லீம்களுடைய சதவீதத்தை மக்கள் தொகையை எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 6% தேராது. ஆனால் அரசு ஊழியர்கள், இந்த அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், இந்த மாதிரிப்பட்ட இதில் நீங்கள் எடுத்து பாருங்க, எப்படி பார்த்தாலும் ஒரு 40, 30, 35, 40% மேலே இருக்கும். இது சரியான புள்ளிவிவரம் தெரியல, அது என்ன தோராயமாக தான் சொல்லிட்டு இருக்கேன், மேலே இருக்கும். அப்படின்னா இந்துக்காரனுடைய சதவீதம் என்ன இருக்கும்? 40, 45க்கு மேலே இருக்க வாய்ப்பு இல்லை, 50 போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆனால் 85% இந்துக்காரன் தான் இருக்கான். அப்படின்னா இந்த கொடுமையை பாருங்க. இதுல இன்னொரு உள்குத்தம் இருக்கு. நிறைய பேர் மதம் மாறி போயிட்டு அவன் வந்து இந்துங்கிற அடையாளத்தோட இன்னமும் வாழ்ந்துட்டு இருக்கான். நிறைய அலுவலகங்கள், குறிப்பாக பட்டியலின சமுதாயத்தை சேர்ந்த நிறைய பேர் மதம் மாறி போயிட்டான். ஆனா அதுக்கு பிறகு இந்த ப்ரொமோஷன்ல இந்துங்கிற பேரை வச்சிருந்தா மட்டும்தான் கிடைக்குங்கிறனால இந்து ஆதி திராவிடர்னு அந்த சான்றிதழை வச்சுக்கிட்டே ப்ரொமோஷனுக்கு எல்லாத்துக்கும் பயன்படுத்திக்கிட்டு அப்படி வாழ்ந்துட்டு செழிச்சிட்டு இருக்க ஒரு குரூப் இது. இதுதான் ஒரிஜினல் நிலவரம். இந்த லட்சணத்துல நீங்க தேர்வாணை குழுவுல கொண்டு போய் பாதிரியாரை போட்டீங்கன்னா என்ன வேலை நடக்கும்? நிறைய கிறிஸ்தவங்களை வேலைக்கு இன்னும் சேர்த்துக்கிட்டே இருப்பாங்க, அதுதானே நடக்கும். இந்த கொடுமைக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டணும்னா annamalai ஐபிஎஸ் வந்து தமிழக மக்கள் முதலமைச்சர் ஆக்கினா மட்டும்தான் இதில் தீர்வு. இல்லைன்னா இந்துக்களுடைய அடுத்த தலைமுறை அழிஞ்சு போயிடும். பாதி அழிச்சாச்சு இப்பவே. நீங்க கோயில் அழிக்கிறது ஒரு பக்கம், வழிபாட்டு முறைகளை சிதைக்கிறது மறுபக்கம், இந்துக்களுடைய இந்துக்கள் தான் நிறைய பேர் குடிகாரனாகவும் போதைப் பொருளுக்கு அடிமையாகவும் இதெல்லாமே நிறைய இங்கே தான் பாதிப்புக்குள்ள ஆயிட்டே இருக்கான். இது அவ்வளவு போற போக்கில் பார்த்தீங்கன்னா அடுத்த தலைமுறைங்கிறது இந்துவாக இருக்குமாங்கிறது கேள்விக்குறியாயிரும். ரொம்ப ரொம்ப யோசிக்க வேண்டியது. நல்ல திமுகவுக்கு ஓட்டு போடுங்க, நெட்டியில நல்லா போட்ட பட்டை போடுங்க, அப்புறம் சாமி நல்லா கும்பிடுங்க, நல்லா அந்த பிரசாதமெல்லாம் வாங்கி நல்லா தின்னுங்க, கொண்ட கடலெல்லாம் நல்லா தின்னுங்க, தின்னுட்டு திமுகவில் நான் தாத்தா காலத்துல இருங்கன்னு சொல்லிட்டே இருங்க. உங்களுடைய வாரிசுகள் அடுத்த தலைமுறை அல்லது அதுக்கு அடுத்த தலைமுறை கண்டிப்பாக இந்துவாக இருக்காது. இதே நிலவரம் போச்சுன்னா இருக்காது. நீங்க நல்லா அதை பெருமைப்பட்டுடுங்க. திமுகவில் இருக்கல பெருமைன்னு சொல்லிட்டு இன்னும் நிறைய சொக்காரங்கள்லாம் இருக்காங்க, அப்படியே இருங்க. ஆனால் இந்த வரக்கூடிய தலைமுறை இல்லைன்னா அதுக்கு அடுத்த தலைமுறை நிச்சயமாக இந்தா இருக்காது. ஒன்று கிறிஸ்டினா இருக்கும், இல்லை முஸ்லீமா இருக்கும். அந்த மாதிரி தான் நாட்டு நிலவரங்கள் போய் தமிழக நிலவரம் அப்படி தான் போயிட்டு இருக்கு. இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் வந்த உடனே ஒரு தேர்வு நடத்தினாங்க, குரூப் 4 தேர்தல் நடத்தினாங்க. அந்த தேர்வுல கேட்கப்பட்ட முதல் கேள்வி என்னன்னா, இயேசு கிறிஸ்துவின் வருகையை அறிவித்த முன்னோடி யார்? ரொம்ப முக்கியமான ஜெனரல் நாலேஜ்.
இல்லை நோக்கம் என்ன? இந்த கொஸ்டினை கொண்டு போய் நீங்கள் வச்சிருக்கீங்க. கிறிஸ்தவனை தவிர வேற எவனுக்கும் தெரியாது, முஸ்லீமுக்கும் தெரியாது, இந்துக்காரனுக்கும் தெரியாது. இது தெரியுது வாய்ப்பே இருக்காது. ஏன்னா பைபிள் அவன் படிச்சிருக்க மாட்டான். அதில் இயேசு கிறிஸ்தவனுடைய வருகை இதெல்லாம் அதில் வரவே வராது. அப்போ என்ன நடக்கும்? கிறிஸ்தவங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும், இந்த கேள்விக்கு மார்க்கை ஈஸியாகவும் வாங்கிட்டு போயிட முடியும். அப்போ இந்துக்காரன் என்ன பண்ணுவான்? அவ்வளோதான். இது அப்படி ஆரம்பித்தாங்க. இப்போ வந்து குரூப் 4, குரூப் 1க்கு இப்போ தேர்தல். இப்போ சமீபத்தில் 2 நாளைக்கு முன்னாடி குரூப் 1 தேர்வு. அந்த தேர்வில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி வந்து உண்மையிலே அந்த நாட்டை நேசிக்கிறவன், இந்த சுதந்திர போராட்ட வீரர்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்களெல்லாம் நம்ம ஒரு பெரிய ஹீரோவாக ஏற்றுக்கிட்டு நம்ம மனசார அவங்கள வந்து ஒரு பெரிய பெரிய ஹீரோவை மனசுல நினைச்சிருப்போம் தெரியுமா? உண்மையிலே ஹீரோ தான் அப்படி நினைச்சிருப்போம் தெரியுமா? அத்தனை பேருக்கும் மனசுல வந்து இடி உளுந்த மாதிரியான ஒரு கேள்வி. கேள்வி நம்பர் 17, ஆஸ் கொலை வழக்கில் முதல் குற்றவாளி யார்? ஆஸுங்கிறவன் யாரு? வெள்ளைக்காரன். வெள்ளைக்காரன் கலெக்டரு. அவனை கொலை செய்ததுல முதல் குற்றவாளி யார்? இதுதான் கேள்வி. அப்படின்னா என்ன அர்த்தம்? அதில் எத்தனை பேரை சொன்னாலும் அத்தனை பேரும் குற்றவாளின்னு அர்த்தம். நீங்கள் அவ்வளோ பேரும் குற்றவாளின்னு சொல்றீங்க. இது பாருங்க, சங்கர கிருஷ்ணன், நீலகண்ட பிரம்மச்சாரி, மாடசாமி, vanjinathan, விடை தெரியவில்லை. எப்படி போக பார்த்தீங்களா? ஆஷுங்கிறவன் யாரு? வெள்ளைக்காரன் கலெக்டர். வஉசியையும் சுப்பிரமணிய சிவாவையும் ஜெயிலில் அடைச்சி சித்திரவதை பண்ணி கல் உடைக்க வச்சு, அதுவும் வந்து சுப்பிரமணிய சிவாவுக்கெல்லாம் வந்து தொழுநோய் வந்து அவரை வந்து ரொம்ப மோசமான நிலைமைக்கு கொண்டு வந்து அப்புறம் ஜெயிலேருந்து வெளியே தள்ளி விட்டு, அந்த சூழ்நிலையிலே அவர் வந்து ஊர் ஊரா போய் போய் ஒரு பெரிய கம்பை கையில் வச்சு ஊனி ஊனி நடந்து நடந்து போய் அவர் ஒவ்வொரு இடத்துலையும் போய் வந்து சுதந்திர போராட்டத்துக்காக வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தார். அவர் ட்ரெயினில் போறாருன்னு சொல்லி ட்ரெயினில் போகக்கூடாதுன்னு சொல்லி தடுத்தவங்க. இதெல்லாம் வெள்ளைக்காரன் பண்ணது. அந்த ஜெயிலில் அடைச்சி முதலாவது இவரை சுப்பிரமணிய சிவாயும் சிவா அவர்களையும் வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களையும் ஜெயிலில் அடைச்சி செக்கிழுக்க வச்சு கல் உடைக்க வச்சு இந்த கொடுமையெல்லாம் பண்ண அந்த ஆஸ் கலெக்டரை தான் vanjinathan சுட்டு கொன்னார். மணியாச்சில வச்சு சுட்டு கொன்னார். அந்த மா மனிதனை அவருடைய நினைவு நாள் பிறந்த நாள் தெரியாது, நினைவு நாள் மட்டும்தான் தெரியும், எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா கொலை செய்யப்பட்ட நாள் நினைவு நாள். அந்த மா மனிதனுக்கு இது வரைக்கும் இந்த திராவிடியா மாடல் அரசாங்கத்தில் உள்ள எந்த முதலமைச்சரும் போய் ஒரு மாலை போட்டதே கிடையாது. அதுவும் குறிப்பா திமுகவில் உள்ள அமைச்சர்கள் முதற்கொண்டு கனிமொழி எம்பி கூட இது வரைக்கும் மாலை போட்டதே இல்லைங்க. இது வரைக்கும் வாஞ்சிநாதனுடைய ஏதாவது ஒரு இடத்துல அவருடைய போட்டோவுக்கு ஒரு மாலை போட்டதே கிடையாது. இந்த மு க ஸ்டாலின்கிற இந்த முதலமைச்சர், இந்த கேடுகெட்ட முதலமைச்சரும் இது வரைக்கும் அவங்க வந்து இது மாலை போட்டு ஒரு மரியாதை செலுத்தினதே கிடையாது. ஆனால் இந்த ஆஸ் கலெக்டருங்கிற அந்த வெள்ளைக்கார கொடுங்கோலன் இருக்கான் பாத்தீங்களா, இவன் தான் வந்து கப்பல் விட்ட இடத்துல இவன் தான் பிரச்சனை. வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்கள் 2 கப்பலை வந்து கொழும்புக்கு விட்டார்ல தூத்துக்குடியில இருந்து. அப்ப விடும்போது அங்கேயும் பிரச்சனைக்கு உரிய இடத்துல அதிகாரியா இருந்தது இந்த நாய் தான். அதே மாதிரி தூத்துக்குடியில ஓரல் மில்லுன்னு ஒரு மில், அது வெள்ளைக்காரன் மில். அந்த மில்லுல மேல பார்த்தா அவ்வளவு பேர்த்தையும் வ.உ. சிதம்பரம் பிள்ளை வக்கீல் வந்து அரவணைச்சு அவ்வளவு பேருக்கு உரிமையை வெள்ளைக்காரன் கோர்ட்ல வெள்ளைக்காரன் சட்டத்தை பயன்படுத்தி வாங்கி கொடுத்ததும் வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்கள் தான். அப்பவும் நேரடியா இதை வந்து எதிராக நின்ன ஆளு வந்து ஆஸ் அப்ப சப் கலெக்டர் அந்த நாய், அந்த ஆளு தான், அந்த அதிகாரி தான், வெள்ளைக்கார அதிகாரி தான் முழுக்க முழுக்க வ.உ. சிதம்பரம் பிள்ளையுடைய இது, அப்புறம் வந்து சுப்பிரமணிய சிவா இவங்களுடைய அந்த போராட்ட கனல், சுதந்திர உணர்ச்சி, தேசிய உணர்ச்சி, அதுக்கு பிறகு வந்து சுதேசி உணர்வு, சுதேசி தீயை கனலை பற்ற வைத்தது வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்கள் தான். அதனால இந்த 2 பேரையும் வந்து ஜெயில அடைச்சி கடைசியில தண்டனை எவ்வளவு கொடுத்தாங்க தெரியுமா? 41 ஆண்டுகள் தண்டனை கொடுத்து, இரட்டை ஆயுள் தண்டனை கொடுக்கப்பட்டது இந்த 2 பேருக்கும். இது காரணமா இருந்தவனே ஆஸ் தான். இந்த ஆஸ் கலெக்டருக்கு, வெள்ளைக்காரனுக்கு தூத்துக்குடியில வ.உ. சிதம்பரம் பிள்ளை சாலையிலேயே ஒரு நினைவு மண்டபம், அந்த மண்டபத்தை புதுப்பிச்ச கேடுகட்ட தேச துரோகி தான் நம்முடைய முதலமைச்சர். இப்ப முதலமைச்சர் ஆனவர் 2021க்கு பிறகு இந்த கேடுகட்ட அரசாங்கம், இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம், அந்த ஆஸ் கலெக்டருங்க அந்த ஆஸ் இருக்காமல அவனுக்கு அங்க வெள்ளைக்காரன் கட்டினது அது நினைவு மண்டபம். அதை போய் புதர் மண்டி கிடந்ததுன்னு சொல்லி அதை அவ்வளோத்தையும் புதுப்பிச்சாங்க நம்முடைய வரி பணத்துல. இவங்ககிட்ட என்ன தேசபக்தியை நீங்க எதிர்பார்ப்பீங்க? சுதந்திர போராட்ட வீரர்களை இவங்க மதிக்கிற லட்சணம் இதுதான். வ.உ. சிதம்பரம் பிள்ளையில அந்த பிள்ளைன்னு ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா, அதை வெட்டி விட்ட கும்பல் இது. இவங்ககிட்ட நீங்க என்ன எதிர்பார்ப்பீங்க? ஏன்னா இந்த போர்டு அது இதுலலாம் வந்து ஜாதி பேர் வரக்கூடாதான். நாயுடு காலனி இருக்குங்க, போங்கங்க, அந்த நாயுடை வெட்டி விட்டுருங்க போங்க. நாயுடு காலனி இருக்குல்ல, சென்னையில துணி கடை நிறைய இருக்குல்ல, அதுல நாயுடுங்கிறது வந்து ஜாதி பேரு, அதனால நாயுடை வெட்ட போறேன், வெட்டுங்க போய் வெட்டிட்டு ஹால் மட்டும் வைங்க. பைத்தியக்காரத்தனமா இருக்குங்க. கவிஞர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை, எங்க இப்போ ஊர் பக்கத்துல தேரூரை சேர்ந்த ஒரு பெரிய சுதந்திர போராட்ட காலத்துல உள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு கவிஞர். அவருக்கு பேரு என்னது? கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. பிள்ளையை தூக்கிட்டுன்னா அவர் யாருன்னு யாருக்காவது தெரியுமா? வாவேசு ஐயர், சுதந்திர போராட்ட மா வீரன் அவர். அவர் ஐயரை தூக்கிட்டீங்கன்னா அவருக்கு யாராவது தெரியுமா? தமிழ் தாத்தா ஊவே சாமிநாத ஐயர். நீங்க ஐயரை தூக்கிட்டீங்கன்னா அவரை யாருக்காவது தெரியுமா? வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவருக்கு பேர் தானே, அதுல ஏன் பிள்ளையை மட்டும் நீங்க வெட்டுனீங்க போய்? இவ்வளவு கெடு புத்தி உள்ளவங்க தான் இந்த அரசாங்கம். இந்த கேடு கெட்ட அரசாங்கம் இதுதான். அவங்க தான் இப்போ வந்து கடைசியில் வந்து அந்த வாஞ்சிநாதனை இழிவுபடுத்துறது, ஒரு சுதந்திர போராட்ட வீரனை இழிவுபடுத்துறது. அதாவது இவர் இங்க போட்ட போடுல ஆஸ் கலெக்டரை இங்க சுட்டு கொன்ன இது லண்டன் பாராளுமன்றத்தில் எதிரொலிச்சது. லண்டன்ல இருக்கக்கூடியது இங்க வரக்கூடிய அத்தனை அதிகாரிகளும் வந்து கிளியை ஏற்படுத்துச்சு. இங்க வர்றதுக்கு பயப்பட்டாங்க.
விட்டுட்டு ஓடிடுவோமா அப்படிங்கிற லெவலுக்கு வந்துட்டாங்க. அந்த நேரத்துல மட்டும் இன்னும் ஒரு 4 இடத்துல இதே மாதிரி போட்டு தள்ளியிருந்தாங்க 4 அதிகாரின்னா அவன் அவன் மூட்டை முடிச்ச கட்டிட்டு ஓடியே போயிருப்பான். அந்த அளவுக்கு ஒரு பெரிய மரண பயத்தை வெள்ளைக்காரனுக்கு, வெள்ளைக்கார ராணிக்கே ஏற்படுத்தின ஆளு வந்து வீரன் vanjinathan. எப்படிப்பட்ட அப்பழுக்கற்ற இவ்வளவு பெரிய ஒரு வீரனை இதை விட எப்படி இழிவுபடுத்தீங்க? குற்றவாளியான் பாத்தீங்களா? இவங்க கையில ஆட்சியை கொடுத்தா இப்படிதாங்க இருக்கும். இந்த கும்பல் எப்படிப்பட்ட பரிவாரம் தெரியும்ல? சுதந்திரம் வேண்டாம் என்று சொன்ன கும்பலின் வழித்தோன்றல் தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின். அவங்க அப்பா எத்தனை வயசுல இல்லைங்க இருந்தாரு? 1924ல பிறந்தவர் தான் கருணாநிதி. 1947 சுதந்திரம் ஆகும் போது, சுதந்திரம் அடையும் போது 20 வயசு, 24 வயசு இளைஞர், 24 25 வயசு இளைஞர். சுதந்திரத்துக்கு ஒரு துப்பனருக்கு மண்ணாரி போட்டார் அவரு. அவருக்கு புத்திர பாக்கியம் தான் முதலமைச்சர். இவங்கிட்ட என்ன எதிர்பார்ப்பீங்க? சுதந்திர தினத்தை கருப்பு தினமாக கடைபிடிச்ச கும்பல் இது. இவங்கிட்ட வேற என்ன எதிர்பார்க்க முடியும்? சுதந்திர போராட்ட வீரர்கள் எல்லாம் இப்படிதான் இழிவுபடுத்துவாங்க. இதை விட கேவலமா ஏதாவது பண்ண முடியுமா? ஆனா துணிஞ்சு பண்றாங்க பாருங்க. யாரும் கேட்க மாட்டாங்கிற ஒரு தைரியத்துல நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம்னு நினைக்கிறாங்க பாத்தீங்களா? ஆனா எல்லாத்துக்கும் ஒரு முடிவுரைன்னு ஒண்ணு வரும். யாரா இருந்தாலும் முடிவில்லாத யாருமே இருக்க முடியாது. உங்களுக்கும் ஒரு முடிவு உண்டு, உங்க இந்த திராவிடியா மாடல் ஆட்சிக்கும் ஒரு முடிவு உண்டு. அது திரு annamalai IPS மூலமாக உங்களுக்கு வரும். அப்புறம் தெரியும் உங்களுக்கு என்ன என்ன நடக்க போகுதுன்னு தெரியும். நன்றி, வணக்கம்.